Chennai Tambaram அருகே முன்விரோதம் காரணமாக இளைஞர் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் மீரான் வழங்க கேட்கலாம். மீரான் வணக்கம். மீரான், இந்த கொலைக்கான காரணம் என்ன? அந்த இளைஞர் பற்றிய முழு விவரங்கள் என்ன? இந்த கொலையில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டார்கள்? விவரங்கள்.
வணக்கம். சென்னை தாம்பரம் அருகே இருக்கின்ற சிட்லப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் உதயகுமார். இவர் தனியார் கல்லூரியில் MBA படித்துக் கொண்டே ஆட்டோ டிரைவராகவும் வேலை பார்த்து வந்தார். சென்னை சிட்லப்பாக்கம் பகுதியில் இருக்கின்ற சேது நாராயணன் சாலையில் பெண் தோழியுடன் இவர் இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது 3 பேர் கொண்ட கும்பல் இவரை மடக்கி அவரிடம் தகராறு செய்திருக்கிறார்கள். திடீரென அவர்கள் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களால் சரமாரியாக இவரை வெட்டியிருக்கிறார்கள். ஓட ஓட விரட்டி அவரை வெட்டியதில் பலத்த காயமடைந்த உதயகுமார் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் உதயகுமார் இருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக சிட்லப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். விசாரணையில் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் 2 கல்லூரி மாணவர்கள் உட்பட 3 பேர் என தெரிய வந்தது. உதயகுமார் ஆட்டோ டிரைவராக வேலை பார்த்து வரும்போது நரேஷ் என்ற வாலிபர் எலக்ட்ரீஷியனாக மப்பேடு பகுதியில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். இந்த நரேஷுடைய மாமா உதயகுமார் வசிக்கும் பகுதியில் எலக்ட்ரீஷியன் வேலைக்காக வேலை எடுத்த பொழுது அங்கு வேலை செய்வதற்காக நரேஷ் சென்றிருக்கிறார். அப்பொழுது சாலையின் நடுவே ஆட்டோவை உதயகுமார் நிறுத்தியிருந்ததாகவும் அதை எடுத்து ஓரமாக விடுமாறு நரேஷ் கேட்டிருக்கிறார். அப்பொழுது இருவருக்கும் ஒரு வாய் தகராறு ஏற்பட்டது. 6 மாதங்களுக்கு முன்பு இந்த தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் அடிக்கடி மோதல் ஏற்பட்டிருந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்பும் இதே போல ஒரு தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இந்த முன்விரோதம் காரணமாக நரேஷ் அவருடைய நண்பர்கள் கல்லூரி மாணவர்களான கிருஷ்ணா, சாந்தகுமார் ஆகியோர் அழைத்துக் கொண்டு இவரை கொலை செய்ய திட்டமிட்டு இந்த சிட்லப்பாக்கம் பகுதியில் அவர் பெண் தோழியுடன் வரும்போது சரமாரியாக மடக்கி அரிவாளால் வெட்டியது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. ஏற்கனவே இவர்கள் 3 பேரையும் சிட்லப்பாக்கம் போலீசார் கைது செய்து கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்த நிலையில் தற்போது உதயகுமார் உயிரிழந்த நிலையில் அந்த வழக்கானது கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ளது. பெண் தோழியுடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற உதயகுமார் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவமானது சிட்லப்பாக்கம் பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.